ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான டூர் விழாக்கு தாங்க பார்க்க போகிறோம். நாம் எந்த ஏரியாவுக்கு போயிருக்கிறோம் அப்படின்னா Yercard தாங்க போயிருந்தோம் வீக்கெண்டில். இது ஒரு அருமையான பிளேஸாக இருந்தது. நாங்கள் வந்து நேச்சர் கிராடல் அப்படிங்கிற ஒரு ரெசார்ட்டுக்கு தான் போயிருந்தோம். இது கொஞ்சம் லேக்கில் இருந்து 3.5 கிலோமீட்டர் வந்து இன்டீரியரில் இருந்தது. ஆனால் சூப்பரான பிளேஸு, ப்ரீமியம் 2 பெட்ரூம் கூட அட்டகாசமான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரெசார்ட்டு தாங்க. இங்கே தங்குறதுக்கு சாப்பாடு வந்து அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம வெளியிலேருந்தும் வாங்கிக்கலாம், இல்லை இங்கேயும் ப்ரிப்பேர் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபுட் ஐட்டம்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பிளேஸ் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் ஒரு 3 டைம் Yercard வந்திருக்கோம். அதில் தங்கின எல்லா ரெசார்ட்டை விட இந்த ரெசார்ட் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஃபேமிலிக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும் இந்த ரெசார்ட்டு. இது பார்த்திங்கன்னா இது ஃபுல் வியூ இப்படி தாங்க இருந்தது. அன்னைக்கு வந்து சீசன் டைம் இல்லாத அப்படின்னால குளிர் வந்து ரொம்ப குறைவாக தான் இருந்தது. நைட் டைமில் மட்டும்தான் குளிர் அதிகமாக இருந்தது. நாங்கள் ஃப்ரைடே நைட்டு போயிட்டு ரீச் ஆகிட்டோம். இது நான் பார்த்திங்கன்னா சாட்டர்டே மார்னிங் எடுத்துகிட்ருக்கேன் வீடியோ. சாட்டர்டே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 8 o'clock மேலே தான் வந்து எந்திரிச்சோம். ஏன்னா வந்து ஃப்ரைடே நைட்டே கொஞ்சம் லேட் நைட் ஆயிடுச்சு. அதனால தான் நாங்கள் எந்திரிக்கும் போது பார்த்தா ஃபுல் வெயிலே வந்துருச்சுங்க. அங்கே நம்ம ஊர் வெயில் மாதிரி தான் இருந்தது. ஆனால் இந்த ரெசார்ட் வந்து சூப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து உள்ளே செட்டில் கார் கோர்ட் இருந்தது. அதுக்கப்புறம் செஸ் காயின் விளையாடுறதுக்கு குழந்தைங்களுக்கு செஸ்ஸு காயின்ஸ் இருந்தது. கேரம் போர்டு இதெல்லாம் வந்து அவங்களே வச்சுருக்காங்க. இது மேலே பார்த்திங்கன்னா கேம்ப் ஃபயர் பிளேஸு. இங்கேயும் பார்த்திங்கன்னா வியூ வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. இங்கே பெஞ்சஸ்லாம் போட்டு நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நைட்டு வந்து கேம்ப் ஃபயர் போடுறதுக்கான ஒரு பிளேஸும் இருந்தது. இங்கேயே பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வளர்க்குறாங்க. நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு நான்வெஜ் ஐட்டம் வேணும் அப்படின்னா நாட்டுக்கோழி இங்கேயே அழகாக செஞ்சு தராங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் எல்லாருமே வந்து நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாடு மாதிரியே இருந்தது. ஏன்னா வெளியில் போகிறப்ப நம்மளுக்கு ஃபுட் ஐட்டம் ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட். ஏன்னா வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் இல்லாதப்ப தான் நான் வந்து நம்ம போன அந்த என்ஜாய்மெண்ட்டே இருக்கும். பாருங்கள், நாட்டுக்கோழி வந்து இங்கேயே வளர்க்குறாங்க.
இது சுற்றியும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மரங்கள் வந்து நல்லா இருந்தது. மிளகு தோட்டம், பக்கத்துலேயே மிளகு தோட்டம். இங்கே வந்து பெருசாக அனிமல்ஸோட நடமாட்டம் வந்து எதுவும் இல்லை. காட்டுப்பன்றி வேணால் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் போனப்போ எதையும் பார்க்க முடியல. நாங்கள் போனதுலேயே குழந்தைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவங்க தான் வந்து நம்ம ஏறவே முடியாது அப்படின்னா கூட இல்லை வாங்க போகலாம் வாங்க போகலான்னு மேலே வரைக்கும் கூட்டிகிட்டு போனாங்க. அவங்களோட சந்தோஷந்தாங்க நம்மளுக்கு முக்கியம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெட்டி கடை மட்டும்தாங்க அங்கே இருக்குது. ஏன்னா இது இன்டீரியர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிட்டிக்கு வந்தால் தான் கடைகள்லாம். ஆனால் இந்த சின்ன கடையில் வாட்டர் பாட்டிலு, மற்ற வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஷாம்பு, சோப்பு அந்த மாதிரிலாம் கிடைக்குது. நம்மளுக்கு ரெசார்ட்லேயே எல்லாமே கொடுத்துட்றாங்க. பட்டு வெளியில் போகிறப்ப ஏதாவது தேவைன்னா வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 o'clock மேலே நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் வெளியில் கிளம்பிட்டோம். ஒரு இடத்துல வந்து நிறுத்தினோம், வியூ நல்லா இருக்குன்னு. என் ஹஸ்பண்ட் வந்து சும்மா ரீல்ஸு ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டான்ஸ் பண்ணார். அங்கேயே கொஞ்ச நேரம் வியூ பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டோம். உட்காந்ததுக்கு அப்புறமா சரி பாப்பை ஹில்ஸ் போகலாம், அங்கே தான் வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறையா பிளேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பை ஹில்ஸ் ரீச் ஆகிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் காம்போ தான் எடுத்தோம் நாங்கள். அடல்ட் வந்து எந்த இதுவும் ட்ரை பண்ணல. கிட்ஸ் காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டுக்கு வந்து 300. நாங்கள் 2 கிட் அப்படிங்கிறதுனால 600 பே பண்ணிவிட்டு கிட்ஸ் காம்போ வாங்கிட்டு உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். அது ஒரு லேபிள் மாதிரி வந்து போட்டு விட்டுறாங்க. அப்போ தான் வந்து நம்ம என்னென்ன ப்ளே வந்து என்னென்ன விளையாட்டுக்கள் வந்து நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிக் பண்ணி விட்டுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த போட்டிங் தான் அவங்க வந்து சூஸ் பண்ணாங்க கிட்ஸு. அது ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. நாங்கள் போனப்போ ஆக்சுவலாக வந்து சாட்டர்டே கூட்டமே இல்லாத மாதிரி இருந்தது 3 o'clock. அதுக்கப்புறம் 4:30க்கு மேலே ஃபுல் ரஷ் ஆயிடுச்சு. அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம என்ன தான் நம்ம வீட்டில் தண்ணி இருந்தாலும் அதை வெளியில் போய் பார்க்குறப்ப அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுது.
இதுவும் ஒரு டைமிங் தான், ஒரு 20 மினிட்ஸ் அப்படி தான் வந்துட்டு விளையாட விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியே வர சொல்லிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா வந்துட்டு பாப்பானால அதை பெடல் பண்ணவே முடியல, அமுக்கவே முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக ராக் கிளைம்பிங் ஒன்று வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அது இல்லாமல் இருந்தது. ராக் கிளைம்பிங்கும் சைக்கிளிங்கும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, ஜிப் சைக்கிளிங்கு. தம்பி வந்து இந்த ஜம்பிங்கு தான் வந்து பண்ணார். அவர் நல்லா பயப்படாமல் பண்ணிட்டார். ஆனால் பாப்பா தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து போகிறேன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே ஏற்றும் போது அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் வந்து ஒயர் ரொம்ப ஹையாக ஏற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் கம்மியாக தான் ஏற்றுனாங்க. இருந்தாலும் வந்து பயமாயிருச்சு அவங்களுக்கு. அடுத்தது இந்த ஈவெண்ட் முடித்த உடனேயும் வேறு ஒரு இதுக்கு போயிட்டாங்க. அந்த பால் மாதிரி வந்து ரோல் பண்ணுறது தான், அதுக்குள்ளே போயிட்டு அதுவும் அப்படி தான் தம்பி வந்து நல்லா பண்ணார். பாப்பா ஒரு 2 ரவுண்டு போன உடனேயுமே அவங்களுக்கு வந்து பயம் வந்துருச்சு. ஆனால் இங்கே அடல்ட்டுக்கு இருக்கிற ஒரு இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அதனால் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து வேண்டான்னு சொல்லிட்டாரு. கிட்டுக்கு மட்டும் போதும் அப்படின்ட்டு அவங்கள மட்டும் விளையாட விட்டுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்லைடு ப்ளஸ் அந்த ஜம்பிங்கு, பலூனில் ஜம்ப் பண்ணுறது, இந்த மாதிரி தான். இது எங்கே போனாலும் விட மாட்டேங்கிறாங்க. அதாவது இந்த தூரி விளையாடுறது, இந்த ஸ்லைடு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதே வந்து என்னோடய பசங்களுக்கு இதுதான். இதில் வந்து நம்ம கூப்பிடுற வரைக்கும் வரவே மாட்டாங்க. நம்ம கூப்பிட்டாலுமே 1/2 an hour ஆகும் அதுலேருந்து வர்றதுக்கு. நமக்கு ஒரு கட்டத்தில் போரே அடிக்க ஆரம்பிச்சிருது. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு போட் மாதிரி ஒரு தூரி இருக்குது. அதுவும் நல்லா வந்து என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பலூன் ஜம்பிங் தான். இதெல்லாம் நம்ம ஊர் திருவிழாவிலேயே வருது. இருந்தாலும் வந்து அங்கே போய் பண்ணுறது இவங்களுக்கு வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டு. நான் சொன்னேன் இல்லையா, இந்த டைம் புதுசாக ஜிப் சைக்கிளிங் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அது இதுதாங்க. நாங்கள் எதுவும் ட்ரை பண்ணல. லாஸ்ட்டாக முடிச்சுட்டு வரப்போ நமக்கு எங்கே போனாலும் ஒரு டீ தாங்க.
பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வேணும்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வாங்கிட்டோம். அதை ஆனால் இங்கே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக தெரியுதுங்க. இங்கே 70 ருபீஸு, டீ வந்து 25 ருபீஸு. ரெண்டுமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு அடுத்தது நெக்ஸ்ட்டு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா பூங்கா தான். இது ரெண்டு முறையாக வந்தபோதும் நாங்கள் வந்து பார்க்கவே இல்லை உள்ளே போய். அதனால் சரி இந்த முறை அதை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா ஸ்லைடு தாங்க. ஸ்லைடு ஸ்லைடு எங்கே போனாலும் ஸ்லைடு. அதிலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டி வெரைட்டியாக இவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. மெதுவாக வருவாங்க, அப்புறமா அதுலேயே நேராக ஸ்ட்ரைட்டாக ஏறுவாங்க. நான் ஒரு கட்டத்தில் வந்து உட்காந்துட்டேன், நீங்கள் போயிட்டு விளையாடுங்க நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே உட்காந்துட்டேன். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தான் விளையாடினாங்க. விளையாடி முடிச்சுட்டு அடுத்தடுத்த கேம் என்னென்ன இருக்குது, என்னென்ன விளையாட்டு இருக்குன்னு வந்து சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் பார்த்திங்கன்னா சின்ன பசங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் ஏறி ஃபோட்டோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க இந்த முறை. அப்புறம் பார்த்திங்கன்னா ஊஞ்சல், ஸ்லைடு, சைக்கிள் வந்து டிஃப்ரெண்ட்டான சைக்கிள்ஸ் வச்சுருந்தாங்க, சைக்கிளிங் பண்ணுற மாதிரி. அடுத்தது பார்த்திங்கன்னா சீசா தான். இதையும் முடிச்சுட்டு சரி வாங்கடா போகலாம், டயர்டாயிடுச்சு அப்படின்னு கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறாங்க. சரின்ட்டு கொஞ்சம் பார்க்கில் அப்படியே எல்லாத்தையும் விளையாட விட்டுட்டு ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து என்ன பண்ணணுன்னே தெரில, ஓடணுமா நிற்கணுமான்ட்டு. அதனால வந்து அவங்க அண்ணன் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். இது ஒரு டான்ஸிங்கு, அவங்களோட டான்ஸிங்குங்க. அங்கே இருக்கிற இந்த கலர் பூ வந்து எனக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்சிருந்ததுங்க. அந்த ரெசார்ட்லேயும் இருந்தது, இங்கேயும் இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் பார்த்தேன், பெரிய மரமாக வளர்ந்து அது நிறைய பூத்து குலுங்கிட்டு இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த கலரு. இது ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டியாக இருந்தது அந்த பார்க்கில். சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கே போனாலும் ஒரு செடி வாங்குறது என்னோடய வழக்கம். இப்போ என்னோடய பசங்களுக்கும் அந்த பழக்கம் வந்துச்சு. அம்மா கண்டிப்பாக ஒரு செடி வாங்கணும், நர்சரி போயிட்டு வாங்க போகலாம் வாங்க போகலான்னு வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி வாங்க, ஒரு வந்ததுக்கு ஒரு செடி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் செடி வச்சுருந்தாங்க. ஆனால் இது எல்லாமே நம்ம கிளைமேட்டுக்கு வாங்கிட்டு போய் வச்சா வரமாட்டேங்குது. சரி நம்ம கிளைமேட்டில் எந்த செடி வருமோ அந்த செடியை பார்த்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். உள்ளே போனால் வந்துட்டு அதுலேருந்து வெளியே வர மனசே இல்லைங்க. அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து இருந்தது.
ஒரு வகையில் அங்கேயே நின்று ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு அதை பார்த்தா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி, வெளியே வரவே மனசு இல்லைங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. சரி, ஒரு வகையில் வெளியில் வந்து நாங்களும் ஒரு செடி செலக்ட் பண்ணிட்டோம். அது பார்த்திங்கன்னா இந்த சும்மா அழகுக்கு வைக்கிற ஒரு செடி தான், இதுதான் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க, வாங்கியாச்சுங்க. இப்போ நாங்கள் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு நேராக வந்து ரெசார்ட்டுக்கு கிளம்பிட்டோம். ரெசார்ட் போகிற வழி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த ட்ரிப்பு வந்து நாங்கள் ரொம்ப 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 என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக நீங்களும் Yercard வந்தால் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.